வணக்கம், நாம் இப்ப பார்த்துட்டு ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கு. எடுத்தோடனே பார்த்தோம்னா படா சைஸ்ல ஆடு பார்க்கறதுக்கு ரொம்ப இருக்கு. அண்ணா, இது
Welcome to Tamil Singam channel.
என்ன ரேட் வரும் இந்த ஆடு? என்ன விலை வருங்க? இல்ல உங்களை காமிக்கல, என்ன விலை வருங்க? 21. சினையா இருக்குங்களா இல்ல வர்றது பிறதல எட்டுக்கு போறது? ஓகே, இந்த ஆடுங்க எல்லாமே அதே தான், அதே ஆடுதான். மொத்தமா மூணு சேர்ந்து 21 இல்ல அது ஒண்ணு மட்டும்? ஒண்ணு மட்டும் ஜமுனாபாரி கிராஸ். இதெல்லாம் 12,000 12,000 வரும். சரி ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா பூராமே கிடா குட்டியா இருக்குது. ஆனா எல்லாமே கிடாயா? வாங்கியிருக்கீங்களா விற்கிறக்கா? வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க? 24க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி கோயிலுக்கு போதா?
இல்லை வாங்க.
கசாப்புக்கா?
கசாப்பு.
கசாப்புக்கு எப்படி விலை பரவாயில்லைங்களா?
மோசம்னு சொல்ல முடியாது, கெடம்னு சொல்ல முடியாது, சும்மா மோசம் இல்லை.
வாங்கின காசுக்கு மோசம் இல்லை. சரி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் வெள்ளோடு.
சரி ஓகே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு ஓரளவுக்கு வியாபாரம் சூடு பிடிக்க மாட்டேங்குது. அப்படியே காமிச்சிட்டு போயிடும். அப்படியே நான் உள்ள வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட்டுக்கு போயிடலாம். எல்லாமே அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா வியாபாரம். கொஞ்சம் அந்தல வாங்கினவங்க இருப்பாங்க, அவங்கள போய் டீட்டெயில் கேட்டு இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. வாங்கியிருக்கீங்களா? எந்த ஏரியாவுக்கு நான் வாங்கிட்டு போறீங்க? நல்ல கட்டிப்பாளையம். கோயில் கடாங்களா? கோயில் கடா. இருங்க ஒரு நிமிஷம். உங்க ஆமாங்க, உங்க பேர் என்ன?
அண்ணா மகேந்திரண்ணா.
மகேந்திரன்.
ஆமாங்க.
நீங்க நல்லகட்டிப்பாளையத்துல இருந்து வரேன் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எந்த கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா கருப்பையன் கோயிலுக்குண்ணா.
கருப்பராயன் கோயிலுக்கு.
ஆமாங்க.
ரெண்டு கடா.
ஆமாங்க.
ஒவ்வொன்றும் என்ன வேலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அண்ணா ரெண்டு 27 ரூபா சொன்னாங்க, 24 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
24க்கு.
ஆமாங்க.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
எத்தனை கிலோ கறி உழுகுண்ணா?
அண்ணா கறி ரெண்டும் சேர்ந்து ஒரு 27 கிலோ வருங்க.
27 கிலோ உழுகு. மோசம் இல்லை, வாங்கின காசுக்கு மோசம் இல்லை.
ஆமாம், மோசம் இல்லைங்க.
சரி ஓகே.
சரி.
வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி பரவாயில்லையா?
ஆ விலை பரவாயில்லைங்க. இன்னைக்கு குட்டி கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு, அதனால பரவாயில்ல.
சரி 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 ஓகே.
ஆ ஓகேங்க.
3 குட்டி வரைக்கும் ஆடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தலைவர். வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம்லாம் எப்படி போகுது?
ஒரு மாதிரியாவது விற்கிதாண்ணா.
ஒரு மாதிரி தான் விற்கிது.
ஆமாங்க.
இப்ப வந்து 3 குட்டி வர்க்கம் நீங்க எதுங்க?
ஆமாண்ணா.
இதா இந்த ஆடா?
இந்த ஆடண்ணா.
அந்த ஆடு.
ஆமாங்க.
ஆடு சைஸ் தான் குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க. அது ஒரு ரகம்.
அது ஒரு ரகம். 3 குட்டியோட அந்த ஆடு கொண்டாந்துருக்காங்க. 3ல எத்தனை கடை எத்தனை பிறவைங்க?
மூணுமே கிடையாதுண்ணா.
3மே கடா குட்டி தான்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா சொல்றீங்க?
20 ரூபா சொல்லுதாண்ணா.
20 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் முடிக்கலாம்?
16 கேட்டுருக்குறேங்க.
குட்டி போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
இருக்குங்க, ஒரு 2 மாசத்துக்கு குட்டி இருக்குங்க.
2 மாசம் குட்டி தான் இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
இது போக எத்தனை குட்டிகள் இன்னைக்கு கொண்டாந்தீங்க விற்பனைக்கு?
நான் இருக்குதுங்கண்ணா, உள்ள இருக்குதுங்க. ஒரு 10 உருப்படி இருக்குங்க.
இன்னும் உள்ள இருக்கு.
ஆமாங்க.
சரி, அதை அப்படியே பாத்துடலாங்களா?
சரி பார்த்தோம்.
சரி, எல்லாமே பாக்கணும். ஜம்முன்னு இருக்கிற ஆடு கிடாயும் இருக்கு, போயர் கிராஸ் இருக்க மாட்டேங்குது. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
எது என்ன கிடாயா?
கிடாய்
கிடாய் இப்போ கிடாய் ஒரு கிடாய் 24,000 வருது.
மோளக்கடாய் 24.
மோள கிடாய் 24,000 வருது.
இது என்ன போயர் கிராஸா?
போயர் கிராஸு.
அது என்ன ரேட் வருது?
போயர் கிராஸு 12.5னா கொடுத்துடலாம்.
12 ரூபா கொடுத்துடலாம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு ரொம்ப ஸ்லோ. ஏன்னா நினைவு வீடியோ வேண்டாம், நினைவு வீடியோ வேண்டாம்.
நீங்க காட்டாத காட்டாத ஐயோ அப்படின்னு வடிவேலு அப்படி மாதிரி ஆயிரும்.
ஆமா ஆமா ஆமா, அது போன் அடிப்பாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணா இங்க சந்தைகள் தான் வாங்கிக்கலாமா?
வந்தா வாங்கிக்கலாம், வந்தா வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. சரிண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவு கிடாய்கள் வரத்திருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கொடி பிளஸ் இடவெட்டுக்கு சேர்ற ஆடுகள். குறும்பை குறும்பை ஆட்டையவே காணா, ஆளைங்க. அப்படிங்க இந்த வந்தோம்னா ரெண்டு கடா. ரெண்டு கடாயா? ரெண்டு கடா தான். வீடு எடுத்துடலாமா? இருங்க, மைக்கு பாக்குற ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா, சொல்லுங்க.
இப்போ வந்து ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
நான் ரெண்டு 45 ரூபா சொன்னேங்க, 22 ரூபாயா சொன்னேங்க.
45.
ஆமாங்க.
என்ன ரேட்டு கேக்குறாங்க?
நான் ஒரு 37 38 அந்த ரேஞ்சு கேட்குறேங்க. ஏதோ நான் என்ன பல்லு போடலைங்கண்ணா ரெண்டுமே.
எத்தனை பல் தரத்தனமா இருக்கு இந்த ரெண்டு? பல் போடாத கடை.
ஆமாங்க.
கொம்பே ஒரு ஜனக்கு ஒரு மாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா, பல்லு போடாத கடைங்க.
இன்னும் பல் போடாது.
ரெண்டுமே காய் அடிச்சதுங்க.
காய் அடிச்ச கடாயா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு 40 ரூபாய்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
40 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ சதீஷ்குமாருங்கண்ணா, பெருந்துறைங்க. மொபைல் நம்பர் 9003982082ங்க. சரிங்கண்ணா.
ஓகே. இது போக எத்தனை கடாய்கள் கைவசம் இருக்கும்?
இன்னும் 10 கடை இருக்குங்கண்ணா வீட்டில் இருக்கு. ஆனால் இந்த தரத்தில் இல்லைங்க, கொஞ்சம் சைஸில் இருக்கு.
இன்னும் 10 கடாய்
ஒரு 10 கிலோ 12 கிலோ சைஸில் இருக்குங்கண்ணா.
சைஸ் இருக்கு. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க. விற்பீங்க.
அப்படியே உள்ள வந்தோம்னா ரெண்டு குட்டி நல்லா ஜாலியா விளையாண்டுருக்கு. அண்ணா அப்படியே சொகுசா உட்காந்துட்டாரு. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
20 குட்டி கொண்டாந்துனுங்க.
20 குட்டியா ஆடா?
குட்டி 20 குட்டி 4 ஆடு கொண்டாந்துனுங்க. எல்லாம் வித்தாச்சு.
எல்லாமே வித்தாச்சு.
ஒரு ஆடு வாங்கி குட்டி ஆடு இருக்குங்க கொடுக்குறோம். அது கொண்டாண்ணா, நாலு ஆடு கொண்டாந்து.
இது ஒண்ணு மட்டுங்களா? இது ரெண்டு குட்டியோடைங்களா?
ஆமா, 2 குட்டிங்க.
ரெண்டு குட்டி, ரெண்டு நல்லா சூட்டிப்பான குட்டி.
ஆமாங்க
மடியில ஏறி விளையாண்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ரெண்டு குட்டி ஆடுமே?
12 ரூபா வருதுங்க.
12 ரூபா. ரெண்டு கிடா குட்டியா பிறவையா?
2 பிறவு குட்டிங்க.
ரெண்டு பிறவை குட்டி. போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு 4 நாள் ஆச்சுங்க.
4 நாள் ஆச்சு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
11 ரூபாய்னு கொடுத்துடலாம்ட்டுங்க.
11 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
சரி,
இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாமுங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
99ங்க 43 16 15 80.
9.
ஆமாம், முருகேசன்.
பேருங்க? முருகேசன். குட்டி எங்க அங்க முட்டிட்டு இருக்குது, வந்துருங்க.
அது வந்துருங்க. அது விளையாடுறது.
சரி ஓகேண்ணா. அப்படிங்க இந்த திருப்பினா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன செம்பரியில வந்துட்டீங்க?
எப்படி ரெண்டு பேர் எல்லாம் வெள்ளாடு 2 3 எல்லாம் நிக்குது.
2 3 எல்லாம் நிக்குது.
ஆமா,
இன்னைக்கு விற்பனை சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போகுது?
சந்தை வியாபாரம் கொஞ்சம் மந்த நிலையா தான் போகுது. எல்லாம் அந்த ஆடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நிக்குது.
அப்படியே நிக்குது.
ஆமா,
சரி ஓகே. இந்த செம்பரி வந்து என்ன ரேட்னா வரும்?
இது ரெண்டும் 20 ரூபா வருது.
20 ரூபா. பல்லு கடாயா பிறவையா?
15 16 கேக்குறாங்க. ரெண்டு பிறவே.
ரெண்டுமே பிறவை குட்டி.
ஆமா, 4 பல்லு, இது பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு, அறுப்புக்கு தான் ஆகும்.
அறுப்புக்கு ஆகும், கசாப்பு கரெக்ட் ஆகும்.
எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா இதுல?
இது வரும் 15 16 கிலோ.
ஒவ்வொன்றும்
இது மட்டும் அப்படி வரும். இதுவும் வரும் பஞ்சாடு. இதுவும் 13 14 கிலோ வரும்.
பஞ்சாடு 13 14 கிலோ வரும்.
ஆமா,
சரி ஓகே. அது அந்த கொடியாடு
அது கிடாயி, அது ரெண்டு பிறவு குட்டி, அது ரெண்டு 9 ரூபா.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? அதோட குட்டியா கிடாயா?
அது கிடாய். ஆமாங்க, ஆமா கிடாய்.
ஆடு மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு. பாக்குற சாயெல்லாம் ஆடு மூஞ்சியே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அந்த ஆடோட குட்டி ரெண்டுமே.
ஆமா ஆமா. அந்த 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 கிடாய் 13 ரூபா வருதுங்க.
அது என்ன ரேட் வருதுங்க? 13.5.
ஆமா ஆமா.
இது அதோட குட்டிங்களா ரெண்டு? இது குட்டியோட சேர்த்து 13.5.
குட்டியோட சேர்த்து 20 ரூபா வருது.
20 ரூபா. குட்டி என்ன ரேட் வருதுங்க?
ஆமா, குட்டி ரெண்டு 9 ரூபா வருது.
9 ரூபா. 4,500 வருதா?
ஆடு 11 ஆச்சு, மொத்தத்துல 20 ஆச்சு. 3.
20 ரூபா.
ம்.
ரவுண்டா 20 ரூபாய்னா முடிக்கலாமா? சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஓ,
இது என்ன நாட்டாட்லயும் சேரல, எதுல சேரும்? கொடியாட்லயும் சேராம இருக்கு.
கொடியாடு மாட்டாடு கிராஸ் இடம் வெட்டு
கிராஸ் இடவெட்டு, அதனாலதான் மூஞ்சி லட்சணம் கொஞ்சம் மாறுது.
மாறுது மாறுது மாறுது.
கெடா மாதிரியே இருக்குது, ஆடு மாதிரியே இருக்குது.
ஆமா ஆமா.
சரி ஓகே.
சரி சரி.
இந்த மாதிரி ஆடு குட்டி எல்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஓ, வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க அலைபேசி அப்படியே சொல்லிருங்க.
9943181622.
சரி ஓகேண்ணா.
ஏ சரி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா நிறைய ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பெரிய பெரிய ஆடுகள் இருக்கு.
அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். தம்பி இது என்ன ரேட் வரும்? ரெண்டும் சேர்ந்து 40. ரெண்டுமே செனையா?
இல்லைண்ணா, ரெண்டுமே கடாய்ண்ணா.
ரெண்டுமே கிடாயா? பயிரை பார்த்தா செனையாடு மாதிரியே இருக்கு.
இல்லைண்ணா, கடாய்.
ரெண்டுமே கிடாதான்.
ஆமாம்.
40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. கறி எடை எத்தனை உழுகு?
23, இது ஒரு 20 கிலோ வரும்.
23 ஒண்ணு, 20 கிலோ ஒண்ணு வரும்.
ஆமாங்க.
காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிச்சதுண்ணா.
காய் அடிச்சது ரெண்டுமே.
அடிச்சது.
பல்லு
பல்லெல்லாம் பார்க்கலண்ணா. வீட்ல இருந்து அப்படியே பிடிச்சி வந்துட்டேங்க.
பல்லு பார்க்கல, வீட்டுல இருந்து அப்படியே பிடிச்சிட்டு வந்தாச்சு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
இது போக வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இது போக ஒரு 7 உருப்படி.
7 உருப்படி இருக்கு. அது உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருக்கு, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
999944677494.
பேரு?
வெங்கடேஷ், சின்னேர்வளையம்.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
சின்னேர்வளையம், சொரவலூர் சின்னேர்வளையம்.
துறவுலூருக்கு இருந்து. சரி ஓகே.
ஆமாங்க.
அது போக பெரிய பெரிய ஆடுகள் கிடாய்கள் தான் இருக்கு. வீடியோ வீடியோ.
வீடியோவா?
என்ன காய் அடிச்ச கடாயா? ரெண்டுமே காய் அடிச்ச கடா. என்ன ரேட்டுமா வரும்?
வரும் 22 ரூபா வரும்.
ஒவ்வொன்னு ஒவ்வொன்றும் 22 ரூபா.
ஆமாம்.
பல்லு
பல்லு ரவால் வரணும்.
நபால். கறி எத்தனை விழுகும் ஒவ்வொன்றுக்கு?
மூணு 22, 23, 23 கிலோ வரணும்.
23 கிலோ கேரண்டியே வரும். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
30 பீஸ் இருக்குண்ணா.
30 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
80 56 71 98 68.
சரி ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா செம்பரி கடாய் நிறைய வந்திருக்கு. நான் என்ன வேலை முடிச்சாச்சா? 15,000க்கு ஆடு வாங்கி 12,000க்கு ஆடு வித்தா எப்படி? டைலாக் செம்மையா இருக்குது.
மனசுக்கே வட்டதான் அன்னிதான் அவட்ட கட்டி.
களை களை தான் ஊத்துறாங்க இந்த சைடு பூரா. மெயின் இன்னும் ரீசனே வீடியோ பாக்குற நண்பர்கள் கெடா எது தர எதுன்னு தெரியாத அளவுக்கு வீடியோ
ஏனுங்க இந்த ஆட்டை எடுத்து அவனை போடுங்க, அவனோட சேர்த்து.
போட்டாச்சு, எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, எடுத்தாச்சுங்க, எடுத்தாச்சு. மறுபடியுமா வடா சைஸ் கடா, நல்ல கருங்கடா, ஜமுனா பாரியில சேர்றதா? யாருது இது? நான் வாயே திறக்க மாட்டேன் அப்படிங்கிறீங்களா? சரி, என்ன விலை வரும்? விலை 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 40 ரூபா வரும். 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு பல்லு ஒன்றும் போடல. சரி ஓகே. 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அருமையான கடை, பாக்குற ஜம்முன்னு இருக்கு. பல் போடாத கடை. அப்படியே சந்தைக்குள்ள வந்தா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. அதுவா கிடாய் ஒண்ணு இருக்கு. அண்ணா வணக்கம், விலை பேசிட்டு இருக்கீங்களா? குட்டி ஆடு கேக்குறாங்க. இது ஆடுதான்.
எத்தனை நாளைக்கு 4 பேர் இருந்தாங்க. அப்புறம் வியாபாரம் தான்.
யார் வியாபாரம்?
என்ன காரணம்னா அங்க கூலி இல்லை.
சரி,
பௌர்ணமி ஓட்டுறவங்களுக்கு, கைத்தறி நெய்தவர்களுக்கு, கட்டட வேலைங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் 800 ரூபாய்க்கு கேட்கறதுக்கு எத்தனை திரும்பிங்க?
எல்லா தொழிலுமே முடிஞ்சு போச்சு.
கடனை வாங்கிட்டா நல்லா கறியாக்குறீங்க. இது ஓடிட்டு இருக்கு வண்டி.
சரி சரி.
எத்தனை நாளைக்கு ஓடும்? பொருள் எவ்வளவுக்கு விற்குதுங்க? 40 ரூபாய்க்கு விற்குது எடப்பாடி இருக்கும்போது. இவங்க வந்தவர் எவ்வளவு விற்குது? 120 ரூபாய்க்கு விற்குது.
120 ரூபாய்க்கு போயிருச்சு.
எப்படி விற்கும்?
சரி, ஓகே.
பரிசு 100, 200, 120, 100, 1200 ரூபாய்க்கு வித்துது. இப்ப 1900 ரூபாய்க்கு விற்குது. எப்படி ஆட்சி ஆள்றாங்க பாரு, தங்கமான ஆட்சி.
ஐயோ, நீங்க அரசியலுக்கு போவீங்களாட்டு இருக்கு. நான் அந்த வம்புக்கே வரல. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
10 ரூபாய் ஒன்று.
10மே குட்டி தான். குட்டி ஆடு.
ஆமா,
எத்தனை கைவசம் இருக்கு?
கைவசா குட்டி ஆட்டில் 3 5 5 இருக்குது.
5 உருப்படி தான் இருக்கு.
5 ரூபாய்க்கு.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
காலையில் பண்ணல.
இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது குட்டி ஆடு வந்து 17 ரூபா சொன்னேன்.
இந்த ரெண்டு குட்டியும் அந்த ஆடும்
இந்த ரெண்டு குட்டியும் கிடாய் ஒன்று மூணு ஒன்று. இந்த ஆடு கிடாய் 14 ரூபா சொன்னேன். இந்த ரெண்டு 13 ரூபா சொன்னேங்க.
13 சொல்றீங்க. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, எப்போ வேணாலும் பண்ணலாங்க.
மூணாம்பள்ளி ஏரியால இருந்து வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா 9943853373.
73. சரி, ஓகேண்ணா.
சரி.
அப்படியே பார்த்தோம்னா உள்ள சேலம் கருப்புலேயே சேர்ற நிறைய ஆடுகள் வந்திருக்கு விற்பனைக்கு. பார்க்குற எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எடப்பாடிக்கு விற்பான்னு நினைக்கிறேன். பெரிய கடை, ரெண்டு கடை வச்சிருக்காங்க. இங்க வர்றான், இங்க ஒருத்தர் சேலை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வீடு எடுத்துடலாமா? இது ரெண்டும் என்ன ரேட் வருது? 65. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
என்ன ரேட் வரைக்கும் கேக்குறாங்கன்னு சொல்லுங்க.
அவர் பேச மாட்டாரு, பம்பிட்டு அந்த ஓடுறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன கருங்கடை நிறைய இறக்கி இருக்கீங்க?
ஆமாங்க, நிறைய இறங்குதா சந்தை.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
இப்போ மதானம் தான் சுறுசுறுப்பு ஜோடு இல்லைங்க.
மதனம் தான், அந்த அளவுக்கு சூடு இல்ல. சரி, இந்த ஜோடி கடை என்ன ரேட்டு வருங்க?
இந்த ரெண்டு 55 ரூபாய்க்கு கேட்குறேன்.
55க்கு. என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரிங்க?
இப்போ 60 ரூபா வந்தால் கொடுக்கலாம். பாக்குறேன். எதுனா ஒரு 1000 2000 சேர்த்து இந்த இன்னும் இழுப்பு இல்லைங்க.
இழுப்பு இல்ல. சரி, ஓகே. இந்த கடை
இந்த கடை கொடுத்து வச்சுங்க 22.
22 முடிஞ்சுது.
முடிஞ்சா
சரி சரி சரி, ஓகே. இதெல்லாமே உங்களுக்கு தான்.
இதெல்லாம் மந்தமாக தான்.
இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்த மந்த போயிட்டு இருக்கு. சரி, ஓகேண்ணா.
சரி.
அதிக போக பெரிய பெரிய கடாய்கள். என்னங்க? ஆமா, எல்லாம் விலை நிலவரம் தாங்க. ஆடெல்லாம் வார வாரம் ஒவ்வொரு சந்தையில எப்படி போகுது, எங்க போனா கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம், எங்க போனா எச்சு விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு போடுறதாங்க. அண்ணன் வந்து நம்ம கிட்ட டீட்டெயில் கேட்டு மும்முரமா போயிட்டாரு, எதுக்கு போறீங்கன்னு கேட்டு. சரி ஓகே, இங்க சரௌண்டிங்ல யாருமே பேச மாட்டாங்க, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு ஓரளவுக்கு தேக்கம் இருக்குது, ஆடுகள் ஃபுல்லாமே வரத்து இருந்துட்டு தான் இருக்கு. ஆட்டுக்கு 3000 நட்டமா? என்ன காரணம்னா
ஆடு அதிகம், ஆமா,
ஆடு வரத்து அதிகமா இருக்கு. எல்லாம் பூரா கொடியாட்டு கிராஸ்லயே நிறைய இறங்கி இருக்க மாட்டிருக்கு.
வந்துட்டார்.
சரி ஓகேண்ணா.
ஆட்டுக்கு 3000 ரூபாய் போகுது. ஏதாவது பார்ட்டி இருந்தா சொல்லுங்க, வந்து பிடிச்சிக்கிட்டு போகட்டும்.
ஆட்டுக்கு 3000 ரூபாய் நட்டமாகுது. பார்ட்டி இருந்தா கம்மி ரேட்டுக்கு பிடிக்கலாமா இல்ல கரெக்டான ரேட்டுக்கு பிடிக்கலாமா?
கம்மி ரேட்டுக்கே வாங்கலாம் இன்னைக்கெல்லாம்.
இன்னைக்கெல்லாம் கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம்.
இன்னைக்கு ஆமா,
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
இன்னைக்கெல்லாம் கிலோ 700 ரூபா.
700 ரூபா ரேஞ்சு. எல்லாம் கோயில் விசேஷம் வந்துருச்சு, சூடு இருக்குன்னு பார்த்தா எல்லாம் அப்படியே டவுன் ஆக மாட்டிருக்கு.
பண்ண முடியும். திருட்டு பசங்க நிறைய வந்துட்டானுங்க, பைத்தியக்காரன் கூட்டம்.
ஐயோ. சரி ஓகே, நான் அப்படியே கிளம்பிடுறேன்.
94 439 99 849.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண இந்த ஆடுகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா, எத்தனை ஆடு வேணாலும் 1000 ஆடு வேணாலும் கொடுக்கலாம்.
1000 ஆடு வேணாலும் இறக்கலாம்.
பணம் கொடுத்தாங்கன்னா போதும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அதே ஊரே இன்னைக்கு ஆடுதான்.
செல்லுல யூடியூப் சேனல் எல்லா வியாபாரம் கொஞ்சம் மந்தமாச்சுனாவே கடுப்புல நம்மளை பிடிச்சி காமிச்சிருவாங்க. அதனால அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம். அப்படியே இங்க பார்த்தோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 3 குட்டி வரைக்கும் ஆடு கொண்டாந்துருக்காங்க. இது பிளஸ் இது மூணுமே குட்டி. என்ன ரேட்னா வருது 3 குட்டி வரைக்கும் ஆடு? 5000 ரூபா. ஈத்து எத்தனை ஈத்துனா இறங்கியிருக்கு இந்த ஆடு? மூணா நீத்து. மூணுல எத்தனை கடை, எத்தனை பிறவை? ஒரு கடா குட்டி, 2 பிறவை குட்டி. இந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? நீங்க எங்கிருந்து வர்றீங்க? எங்க இருந்து வர்றீங்க? பெருந்துறை. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா? அந்த நம்பர் தான். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. தேவைப்படுறவங்க 3 குட்டி ஒரு ஆடுகள் வேணா வாங்கிக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்குது. அதனால அப்படியே பதிவை முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். உள்ள போய் சுத்துறதுக்கெல்லாம் டைமிங் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கிளம்பிடலாம். வணக்கம்.